அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல், அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல் வகை. குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி எட்டு. குன்று ஏறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை. குன்று ஏறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை. தன் கையில் உள்ள ஒரு பொருளை கொண்டு செய்த செயல் மலையின் மீது ஏறி யானை போரை கண்டது போல இன்பம் தரும். தன் கையில் உள்ள ஒரு பொருளை கொண்டு செய்த செயல் மலையின் மீது ஏறி யானை போரை கண்டது போல இன்பம் தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.